ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு தான் முதல்ல வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதோட பெல் ஐக்கான் ஆல் வச்சு கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக சப்ஸ்கிரைபர் எங்கிட்ட வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கக்கூடிய PS4 கேம்ஸ்லாம் எங்களுக்கு காமிங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதில் வந்து நான் டிஜிட்டலில் தான் அதிகமாக வச்சிருக்கேன். என்னென்ன கேம்ஸ் வச்சிருக்கேன்றதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்ணியிருக்க கேம் தான் நான் காமிக்க போகிறேன். அடுத்து நெக்ஸ்ட் டைம் போடுறப்ப லைப்ரரியில் இருக்கக்கூடிய எல்லா கேம்ஸுமே உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ எக்ஸாடஸ்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். இது வந்து நான் ஃபோல்டர் வைஸாக தான் போட்டிருக்கேன், ஓகேங்களா? ஏன்னா ஃபோல்டர் வைஸாக போட்டால் தான் எல்லா கேம்ஸுமே என்னால் காமிக்க முடியும். இது வந்து மெட்ரோ எக்ஸாடஸ். இது வந்து நான் வாங்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோன்னு சொல்லிட்டு 3 சீரிஸ் வாங்கியிருந்தேன். 3 சீரிஸுமே 1500க்கு வாங்கியிருந்தேன். இந்த 3 சீரிஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வாங்குறப்ப ஜஸ்ட்டு வந்து உங்களால் வந்து மூணையுமே சேம் டைமில் பை பண்ணிக்க முடியும். ஏன்னா இது ஒரு பண்டல் பேக்காக தான் கொடுத்துருந்தாங்க, சாகா பண்டல்னு சொல்லிட்டு. இந்த பண்டல் பேக்கை வாங்கினாலும் உங்களால் தனித்தனியாக கேமை இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். எனக்கு இந்த கேம் பிடிக்குன்றனால இந்த கேம் ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஒரு open world action adventure game தான். இது சூப்பராக இருக்குங்க, ட்ரை பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் கியர் சாலிட் 5 நான் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்குறப்பயே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாகவே வாங்கிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நான் மெட்டல் கியர் சாலிட் 5 தான் நான் இதில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஒரு ஸ்டெல்த்து ஃபோக்கஸ் பண்ணுற கேமுங்க, நல்லாயிருக்கும். ஸ்டெல்த் ஓரியண்ட்டாக விளையாடணும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப சூப்பரான கேமு. ஸ்னைப்பரு, அசால்ட் ரைஃபிளு, உங்களுக்கு வந்து பிஸ்டல் யூஸ் பண்ணுறதுக்கெலாம் ரொம்பவே தனியான ஸ்பெக்ஸ் கொடுத்துருப்பாங்க, நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டாம் ரைடர் டெஃபினட்டிவ் எடிஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் டாம் ரைடர் டெஃபினட்டிவ் எடிஷன்றது மட்டும் தான் நான் தனியாக வாங்கியிருக்கேன். ஷேடோ ஆஃப் the Tom ரைடரும் rise of the Tomb Raider ரெண்டுமே நான் வாங்கலை. சப்போஸ் நான் இனிமேல் வாங்கணும்னு நினச்சா நான் தனித்தனியாக தான் வாங்க முடியும். ஏன்னா இது வாங்குறதா இருந்தால் நம்ம ஒரே தான் 3 பண்டலாக சேர்ந்து வாங்கிடணும். அது கம்மியாக 1049 ரூபா நினைக்கிறேன் இப்போ ஆஃபரில் போயிட்டுருக்கு. இல்லை அப்படின்னா தனித்தனியாக தான் வாங்கிடணும். சப்போஸ் நான் வந்து ஒரு 3 கேமில் ஒரு கேம் மட்டும் தனியாக நான் வாங்கிட்டு அதர்வைஸ் இன்னும் 2 கேமை வந்து நான் அதை மொத்தமாக வாங்கணும்னு நினச்சேன்னா வாங்கிக்கலாம். பட் மொத்த கேம் அந்த 2 கேமும் மொத்தமாக போட்டால் வாங்கலாம். சப்போஸ் இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 கேமுமே சேர்த்து தான் போடுவாங்க. ஏன்னா 3மேன்றது ஒரே ஒரு ட்ரையாலஜி தான். இந்த ட்ரையாலஜி பேக்கை வந்து மொத்தமாக தான் வாங்க முடியுமே தவிர தனியாக என்னால் வாங்க முடியாது. நான் தனியாக வாங்கணும்னு நினச்சேன்னா இனிமேல் வந்து நான் தனித்தனியாக ரைஸ் ஆஃப் the Tom ரைடரும் shadow of the Tom ரைடரும் வந்து தனியாக தான் நான் வாங்கணும். என்ன கேட்டிங்கன்னா 3மே ஒரு பெஸ்ட்டான கேமு. இதெல்லாம் நீங்கள் விளாண்டிங்க அப்படின்னா இந்த சர்வைவல் ஹிண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டேஞ்சரஸ் இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. சர்வைவல் ஹிண்ட்ஸில் சூப்பரான கேம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பிங் டாக் டெஃபினட்டிவ் எடிஷன். இது வாங்குறப்ப நான் டெஃபினட்டிவ் எடிஷன் வாங்கினேன். இது வந்து 399க்கு நான் வாங்கியிருந்தேன். இந்த கேம் அதை விடவும் கம்மியாலாம் கிடச்சிருக்கு ஒரு டைம்லாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் எனக்கு இந்த கேமை பற்றி தெரியாதனால நான் வாங்கலை. இது GTA விளாண்டுருப்பீங்களே, GTA 5, GTA San ஆண்ட்ரஸ்லாம், அந்த மாதிரியான கேம் ஃபீல் தாங்க இது கொடுக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு ஓப்பன் வேர்ல்டு கேம் தான். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா 1080pல நீங்கள் ப்ளே பண்ணாலும் அந்தளவுக்கு பெரிய கிராஃபிக்ஸ்லாம் எதிர்பார்க்காதீங்க. அந்தளவுக்குனா இப்போ இந்த Horizon Forbidden West, Horizon Zero டான்லாம் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரியான கிராஃபிக்ஸை இதில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. பட் இருந்தாலும் ஓவராலாக ஒரு பெஸ்ட்டான கிராஃபிக்ஸ் கொடுக்கக்கூடிய கேம் தான். அந்த டைமில் PS3ல தான் வந்துச்சு இந்த கேமு. PS3லேருந்து கொஞ்சம் ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 1080p வரைக்கும் கொஞ்சம் அப்டேட் பண்ணி கொடுத்துருக்காங்களே தவிர ஓவரால் கிராஃபிக்ஸ்லாம் மாற்றலை. ஸ்லீப்பிங் டாக்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு மாஃபியா கேம் தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்வெஸ்டிகேஷன், ஜேர்னலிசம், ஃபைட்டிங், ஆக்ஷன்ஸ், இந்த மாஃபியா எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். இது ஓப்பன் வேர்ல்டு கேம்ன்றனால எந்த இடத்துலையும் நீங்கள் சர்வை பண்ணிக்க முடியும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நீட் ஃபார் ஸ்பீடு பே பேக்கு. இது வந்து என்னோட ஃபேவரட் கேம்ஸ் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். நீட் ஃபார் ஸ்பீடு பே பேக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபஸ்ட்டு பாய் விளாண்ட கேமே இதுதான். நான் கார் ரேஸ்லேயே இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக எனக்கு ஃபஸ்ட்டு விளாட்றப்ப அந்தளவுக்கு எவ்வளோ இம்ப்ரெசிவாக இல்லை. பட் எனக்கு விளையாட விளையாட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீக்வன்ஸ் வச்சுருப்பாங்க. ஒன்று ட்ரிஃப்டரு, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோடு ரேஸு, இந்த ஸ்டண்ட்டு பண்ணுறதுக்கு இந்த ரன்னர்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. ரன்னர்னால் போலீஸ்லாம் வந்து அட்டாக் பண்ணுறப்ப நம்ம சேஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். அவங்க வந்து ஒரு சில ஒரு நியூ மிஷின்ஸ் கொடுப்பாங்க. அந்த மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தரை வந்து காப்பாற்றி கொண்டு போய் வெளியே விடுற மாதிரி இருக்கும். அதுக்கு சிட்டிக்குள்ளெல்லாம் நம்ம கொண்டு போக சொல்லுவாங்க. சிட்டிக்குள்ளே போகிறப்ப நம்மள போலீஸ் சேஸ் பண்ணுவாங்க. போலீஸ்கிட்ட தப்பிச்சு போய் அந்த அந்த கொண்டு போகிற பர்சனை வந்து நம்ம சேஃபாக கொண்டு போய் ஒரு இடத்துல இறக்கி விடணும். அது ஒரு மிஷினாக இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 மிஷின் இருக்கனால தாராளமாக உங்களால் வந்து என்னென்ன மிஷின்றதை செலக்ட் பண்ணி நீங்களாக விளாண்டுக்க முடியும். அதை விட இதில் வந்து காரை வந்து கஸ்டமைசேஷன் பண்ணிக்கிற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து ஓவராலாக காரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைசேஷன் பண்ணிங்கன்னா அப்படின்னா தரமாக இருக்கும். இது ஓவராலாக 28 GB கிட்ட தான் வரும். என்ன கேட்டிங்க அப்படின்னா இதை நீங்கள் வாங்குறப்பயே டீலக்ஸ் எடிஷனாக வாங்கிருங்க. உங்களுக்கு ஒரு சில கார் வந்து ஃபஸ்ட்டே ஃப்ரீயாகவே கிடைக்கும். ஏன்னா இதில் கார் வாங்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் மேட்ச் விளாண்டு அமௌண்ட்டை நீங்கள் கேதர் பண்ணால் தான் வந்து பார்த்தீங்கன்னா காரை வாங்கிக்க முடியும். அதுக்கு நீங்கள் வந்து ஜஸ்ட்டு டிஎல்சி பேக்காக வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டீலக்ஸ் எடிஷனாக வாங்கும்போது உங்களுக்கு ஒரு சில கார் வந்து ஃப்ரண்ட்லேயே கொடுத்துருவாங்க. பட் அந்த காருக்கான அந்த பவரை மட்டும் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி வரும். ஓவராலாக இந்த கேம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓப்பன் வேர்ல்டு கேமு. கார் ரேஸில் ஓப்பன் வேர்ல்டு கேமான்னு கேட்டிங்கன்னா இது இருக்குது. ரொம்ப சூப்பரான கேமுங்க, ட்ரை பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கேம் ஒரு தரமான ரேஸ் கேம். இதில் வச்சிருக்க எல்லாமே நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோட ஃபேவரட் லிஸ்ட்டு தான். இது வந்து ஃபார் கிரை ப்ரைமல். இந்த ஃபார் கிரை ப்ரைமல்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த சேபர் டூத்து மேமுத்துலாம் வாழ்ந்த பீரியடில் எடுத்த கேம் தாங்க இது. அந்த காலகட்டத்தில் ஒரு ஃபார் கிரை சீரிஸ் இருந்தால் இப்படி இருக்குன்றத கெஸ் பண்ணி எடுத்த மாதிரி இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த கேம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபர்ஸ்ட் பர்சன் மோட் தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதில் இருக்கக்கூடிய அனிமல்ஸ்லாம் வந்து உங்களோட பெட்டாக மாற்றிக்க முடியும். அதுக்காண்டி மேமுத்தெல்லாம் மாற்ற முடியுமான்னு கேட்டிங்கன்னா மேமுத்தை நீங்கள் வேட்டை மட்டும் தான் ஆட முடியும். அதே மாதிரி இந்த சேபர் டூத்தை நீங்கள் வேட்டையாடலாம். இதில் வந்து ஒரு சில அனிமல்ஸ் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு இந்த உல்ஃபு இந்த மாதிரி அனிமல்ஸ்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களோட பெட்டாகவும் மாற்றிக்க முடியும். அது ரொம்ப நல்லா ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஓகே, நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஃபார் கிரை கிளாசிக் எடிஷன். இது வந்து ஃபார் கிரை 3 கிளாசிக் எடிஷனுங்க. ரொம்ப நல்லா இருக்கும். இதில் இருக்க வில்லே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டஃப்பாக இருப்பான்னு கேள்விப்பட்டேன். அதுக்காண்டி தான் இந்த கேம் வாங்கினேன். இந்த கேம் வாங்குறப்ப நான் 149 ரூபாய்க்கு தான் நான் பை பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லா இருக்கான்னு தான் ட்ரை பண்ணேன். ஒரு 8 GB 9 GB தாங்க அந்த கேமே வரும். இந்த கேம் வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக ஒரு ஃபுல்லு ஆக்ஷனு, ஒரு அட்வென்ச்சர் ஓப்பன் வேர்ல்டு கேமுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸை வந்து நீங்கள் வந்து ரெஸ்கியூ பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட் பர்சன் மோடு தான் இருக்கும். இதில் எல்லா கன்னுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிற அளவுக்கு கொடுத்துருப்பாங்க. இதில் இடையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா சோல்ஜர்ஸ்லாம் நீங்கள் அட்டாக் பண்ணிட்டு போய் இவனை வில்லனை வந்து அட்டாக் பண்ணுறப்பலாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இவன் வந்து ஒரு கல்ட்டு மாதிரி வச்சுருப்பான். கல்ட்டுனா இவனுக்குன்னு ஒரு தனி சட்டம் போட்டு ஒரு குரூப் மாதிரி வச்சுருப்பான். அது மொத்த ஐலாண்டவே வந்து கைப்பற்றி வச்சுருப்பான். இவங்கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் நீங்கள் ரெஸ்கியூ பண்ணணும். அதே சமயம் உங்கள் கொடுக்குற மிஷின்ஸை முடிச்சு டெரிட்டரிஸ்லாம் நீங்கள் வந்து அன்லாக் பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈகிள் பாயிண்ட்டுன்ற மாதிரி உங்களுக்கு ஒரு சில டவர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ச் டவர் மாதிரி இருக்க இடத்துல போயிட்டு நீங்கள் ஒரு ரேடியோ மட்டும் ஆக்டிவேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா இருக்கக்கூடிய எல்லா டவர் கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விதமான ஸ்பேஸுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக எங்கெங்கே இருக்குது, என்னென்ன எனிமீஸ் எங்கே இருக்காங்கன்றதை உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து விசிபிளாக காமிக்கும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே கொடுத்துருப்பாங்க. ட்ரை பண்ணுங்கள். Far Cry 3 Classic Edition சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Far Cry 4. இது வந்து நான் வாங்குறப்பே நான் வந்து கோல்டு எடிஷனாக வாங்கிட்டேன். கோல்டு எடிஷனாக வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 3 DLC back வரும். 3 DLCனா 3 DLC story வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக ஒரு open world action adventure game தாங்க. Far Cry 3ல எப்படி விளாட்றீங்களோ அதே மாதிரி தான் இதுலேயும் விளாடணும். பட் இது வந்து ஓவராலாக கிராஃபிக்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா PS4ல் வந்தனால சூப்பரான கிராஃபிக்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ஒரு வில்லன் இருப்பான். இதில் வந்து பேகன் மைன்னு ஒரு வில்லன் இருப்பான். அந்த Far Cry 3ல இருக்க வில்லன் பேர் வந்து பார்த்திங்கன்னா வாஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா பேகன் மைன்னு இருப்பான். இவன் வந்து பார்த்திங்கன்னா வில்லன் எடுத்துக்கிறத விட ஒரு சில இடத்துல தான் வருவான். பட் டஃப்பான வில்லனாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இவன் இதில் வில்லனே கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்ட்டு குரூப் மாதிரி வச்சுருப்பாங்க. அதை தான் ஜஸ்ட் அவன் ஃபாலோ பண்ணி ஒரு சில இடத்துல ரூல் பண்ணிகிட்டு இருப்பானே தவிர அதர்வைஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கோல்டன் பேத்துன்னு சொல்லிட்டு ஒரு குழு அமைப்பு இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா 2 லீடர் இருப்பாங்க. அந்த 2 லீடரும் வந்து பார்த்திங்கன்னா யார் கீழே நீங்கள் வேலை செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கதை மாறிடும். பட் என்ன கேட்டிங்கன்னா அந்த 2 லீடருமே ரொம்ப மோசமான லீடர்ஸ் தான். இவங்களை ஃபாலோ பண்ணி இந்த ஸ்டோரியை முடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஸ்டோரி வந்து ஒரு டெட் எண்டு மாதிரி தான் முடியும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேர்த்தையுமே வந்து ஒபே பண்ணாமல் அந்த ஸ்டோரியை வந்து ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணுற மாதிரி பாருங்கள். இதில் முக்கால்வாசி பேகன் மைன்றவே வில்லனாக இருக்க மாட்டான். வில்லன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த 2 கோல்டன் பாத்தில் இருக்கக்கூடிய லீடர்ஸ் தான் வில்லன்களாக இருப்பாங்க. ஓகேங்களா? ஓவராலாக பெஸ்ட்டான ஸ்டோரிங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவை பொறுத்து தான் அந்த ஸ்டோரி அமைப்பே மாறும். ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல்லி இந்தியன் கல்ச்சரை பேஸ் பண்ண மாதிரியான கான்செப்ட் தாங்க இது. இதில் ஆட்டோ இருக்கும், ஆம்னி வேன் இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெட்ஸ்கி இருக்கும், அப்புறம் பேராசூட்டுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் அனிமல்ஸில் ரைனோ, சிப்பான்சி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டியர், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களோட பவுச்செல்லாம் அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அனிமலை வேட்டையாட சொல்லுவாங்க. அதெல்லாம் அப்கிரேட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய வெப்பன்ஸோட அப்கிரேடையும் பண்ணிக்க முடியும். அதே சமயம் அம்மோ கெப்பாசிட்டிலாம் நீங்கள் அதிகமாக எடுத்துகிட்டு போகிற மாதிரியும் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா Far Cry 5. இது வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்க வில்லன் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜோசப் சீடு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல வில்லங்கள்லாம் ஒரு வில்லன் இருப்பான்ல, அந்த மாதிரி இவனும் ஒரு வில்லன். பட் இவன் ஃபுல் அண்ட் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா கல்ட்டை பேஸ் பண்ணி தாங்க அந்த ஸ்டோரியை முடிச்சிருப்பான். இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில லீடர்ஸை வந்து காமிச்சிருப்பாங்க. பட் இதில் இவன் மட்டும் தான் லீடராக இருப்பான். இவன் கீழே இருக்கக்கூடிய பிரதர்ஸ் சிஸ்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வந்து இவனுக்கு கீழே மாற்றி வச்சு இந்த ஒட்டுமொத்த லேண்டையே வந்து ஒரு ஆக்குப்பை பண்ணி வச்சுருப்பான். அதெல்லாம் பார்த்திங்கன்னா இவனை வந்து நம்ம ஈஸியாகவே போயிட்டு அட்டாக் பண்ணிட முடியாது. ஏன்னா இவனுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சோல்ஜர்ஸை வச்சுருப்பாங்க.
ரொம்பவே மோசமாக இருக்கும் கேமு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபஸ்ட் பர்சன் மோடு இருக்கிறனால இதுலேயும் வந்து உங்களால் பெட்ஸ் எல்லாம் வந்து எடுத்துக்க முடியும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக பெட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கரடி பெட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டாக்லாம் பெட்ஸாக கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷூட்டிங் அட்வென்ச்சர் ஆக்ஷன்ஸ் நல்லாவே இருக்குது. இதில் உங்களால் வெஹிக்கிள் எல்லாத்தையுமே எடுத்துக்க முடியும். ஃபார் கிரை சீரிஸ்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு எல்லா வெஹிக்கிளுமே நீங்கள் அக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. அதே சமயம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய அனிமல்ஸை கில் பண்ணுற மாதிரியும் கொடுப்பாங்க. அதே சமயம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஸ்டோரியுமே வந்து ரொம்ப பெருசாலாம் போகாது, ரொம்ப சீக்கிரமே முடிகிற மாதிரி இருக்கும். ஃபார் கிரை சீரிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 12 ஹவர்ஸ் ஒரு 13 ஹவர்ஸ் தாங்க வரும். அதுக்குள்ளே நீங்கள் ஒட்டுமொத்த சீரிஸுமே முடிச்சிடுற மாதிரி தான் கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து வந்து பாருங்களேன், பேட்டில் ஃபீல்டு ஹார்ட் லைன் வச்சிருக்கேன். நான் பேட்டில் ஃபீல்டுன்னு வாங்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பேட்டில் ஃபீல்டு 4உம் பேட்டில் ஃபீல்டு ஹார்ட் லைனும் சேர்ந்து தான் வாங்கினேன். இது ஒரு 1500 ரூபாய்க்கு வாங்கியிருப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டில் ஃபீல்டு 4ன்றது ஃபுல் அண்ட் ஃபுல்லி உங்களுக்கு வந்து கால் ஆஃப் டியூட்டி இருக்கு அப்படி இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு வார பேஸ் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். பட் இந்த பேட்டில் ஃபீல்டு ஹார்ட்லைன்றது பார்த்தீங்கன்னா 2 போலீஸ் ஆஃபீஸர் இருப்பாங்க. இவங்களுக்கு ஸ்டெல்த் மிஷின் கொடுப்பாங்க. இவங்க கொடுக்கக்கூடிய மிஷின்ஸ்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாஃபியா லீடர் இருப்பான், அவனை போய் நீங்கள் வந்து கில் பண்ணணும், இல்லைன்னா அவனை பிடிச்சிட்டு வரணும்னு சொல்கிற மாதிரி கொடுப்பாங்க. இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி நீங்கள் ஸ்டெல்த் மிஷின் தான் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெல்த்துலேயே போயிட்டு நீங்கள் அவனை கொல்லலாம், இல்லை அப்படின்னா கார் சேசிங்கில் போய் அவனை பிடிச்சும் கொல்ல முடியும். ரொம்ப நல்லா இருக்குங்க, ட்ரை பண்ணுங்கள். இந்த கேம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஒரு ஸ்டோரி ஃபோக்கஸ் கேம்னால ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. நான் இதை வந்து ஆல்ரெடி விளாண்டு கிட்டத்தட்ட ஃபைனல் ஸ்டேஜ் கிட்ட இருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்ட் ஈவில் 2. இது வந்து ரீமேக்குங்க. ரீமேக்குன்ற சூப்பராக இருக்குங்க, ட்ரை பண்ணுங்கள். கிட்டத்தட்ட 90s 80sல வந்த கேம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் ரீமேக் பண்ணுறாங்களா, அந்த மாதிரி தான் இந்த கேமே ரீமேக் பண்ணியிருக்காங்க. இது வந்து சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வில்லன் எடுத்துக்கிட்டிங்கன்னா மிஸ்டர் எக்ஸ்ன்னு சொல்லி ஒருத்தன் இருப்பான். அவன் தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் வில்லனாக இருப்பான். ஒரே பில்டிங்குள்ளேயே வந்து நீங்கள் சுற்றுற இடத்தையே சுற்றுற மாதிரி தான் இருக்கும். பட் அந்த கேமில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ட்விஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஒரு ஜாம்பி ஹாரர் கேம்னால இது வந்து கிட்டத்தட்ட ஓப்பன் வேர்ல்டு கேம் மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. பட் உங்களால் ஓப்பன் வேர்ல்டு ஃபுல்லாகவே அனுபவிக்க முடியாது. ஏன்னா இவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஒரு சில இடங்கள்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாகவே போக முடியும். ஒன்று வந்து அந்த ஆஃபீஸை சுற்றி இருக்கக்கூடிய ஏரியா, செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி இந்த ஆஃபீஸு, இல்லைன்னா ஆஃபீஸ் கீழே இருக்கக்கூடிய அண்டர் கிரவுண்ட் பேசேஜ், இதை தான் நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் சுற்றுற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய அனிமல்ஸு கிரியேச்சர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரெசிடென்ட் ஈவில் 3. இதில் வந்து வில்லன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நெமிசிஸ்ன்னு சொல்லி ஒரு வில்லன் இருப்பான். ஆல்ரெடி ரெசிடென்ட் ஈவில்லாம் நம்ம படம் பார்த்துருப்போம்ல, ஹீரோயினோட லவ்வரை தான் நெமிசிஸாக மாற்றிருப்பாங்க ஒரு பேக்கப்பாக. இதில் பேக் சைடில் பிக்சரில் கூட கொடுத்துருக்காங்க பாருங்க, இவன் தான் வில்லனாக இருப்பான். இவனை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இவனையே சமாளிச்சுட்டு இந்த கேமையும் ஃபினிஷ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த ரக்கூன் சிட்டின்றது பார்த்தீங்கன்னா அம்பர்லா கார்பரேஷன்னால முக்கால்வாசி ஜாம்பிஸ் அட்டாக் ஆகி ஏகப்பட்ட பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாம்பிஸ் ஆகி அந்த ஊரே சுத்தமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிருப்பாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சமாளித்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிஷின்ஸையும் முடிக்கணும். அதே சமயம் இந்த நெமிசிஸ்ன்னு வருவான், அவனையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சமாளிக்கணும். இந்த நெமிசிஸ் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அதாவது உங்களை டார்கெட் வச்சு தான் உங்களை துரத்திக்கிட்டே இருப்பான். ஏன்னா உங்களை அவனோட மிஷினே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை கில் பண்ணணுன்றது தான். ரொம்பவே ஃபுல்லாக அட்வென்ச்சராக இருக்குங்க, ட்ரை பண்ணுங்கள். இதுவும் பார்க்க ஓப்பன் வேர்ல்டு கேம் மாதிரி தான் இருக்கும். பட் உங்களால் ஓப்பன் வேர்ல்டு ஃபுல்லாக அனுபவிக்க முடியாது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரெசிடென்ட் ஈவில் 4. இதுவும் ரீமேக் தாங்க. இப்போ நம்ம வச்சிருக்கிறதுலாம் மோஸ்ட்லி ரீமேக்காக இருக்க ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்ட் ஈவில்லாம் வந்து ஓரளவுக்கு ஹிட் ஆயிருச்சு அப்படின்னா அதை ரீமேக்கும் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த கேம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ஃபேன்ஸுக்கு ரொம்ப பிடிக்குன்றனால ரீமேக் பண்ணிட்டாங்க. ஏன்னா நம்ம ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா PlayStation Storeல அதிகமாக விளாண்ட கேமும் இதுவும் இருக்கலாம். இந்த கேம் வந்து பார்த்திங்கன்னா ரீமேக் நான் சொல்லலை, ரீமேக்குக்கு முன்னாடி 2008 நினைக்கிறேன், 2008 வந்துச்சுன்னு நினைக்கிறேன் அந்த கேமு. அந்த கேம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த கேமு ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பேருக்கு வந்து ஃபேவரட்டாகவே இருந்தது. அதை வந்து ரீமேக் பண்ணணுன்றதான் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. பட் ரீமேக் பண்ணால் தரமாக பண்ணணுன்றதான் இந்த கேமில் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. இந்த கேம் வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக ரீமேக் பண்ணாலும் ரொம்ப சூப்பராக எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஒரு சில எலிமெண்ட்ஸை வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில ப்ரொஃபஷனல் மூடையும் அன்லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து அன்லாக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஏகப்பட்ட வெப்பன்ஸ் இருக்குது. பட் அந்த வெப்பன்ஸ்லாம் நீங்கள் அன்லாக் பண்ணணும் அப்படின்னா ஒரு ப்ரொஃபஷனல் மூடு வைக்கணும், இல்லை ஹார்ட் மூடு வச்சு கிளியர் பண்ணணும். இல்லை அப்படின்னா உங்களால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் கூட கில், அதாவது ஒரு தடவை கூட சாகாமல் நீங்கள் வந்து ரன்லேயே போய் எல்லாத்தையும் முடிக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கன்லாம் அன்லாக் பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து மெர்சனரிஸ்ன்னு சொல்லி ஒரு மோடு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நீங்கள் மூணுலேயுமே வந்து ஒரு பாயிண்ட் எடுக்க சொல்லுவாங்க. அந்த எஸ் ரேங்க் எடுத்திங்கன்னா மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கன் அன்லாக் ஆகும். அதாவது இந்த ஹேண்ட் கேனன் சொல்லிட்டு ஆல்ரெடி பழைய கேமில் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த மாதிரி கன்லாம் அன்லாக் ஆகும். ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அதே கேமு தான். பட் இதுலேருந்து ரீமேக் பண்ணனால உங்களுக்கு வந்து விளையாடுறப்பே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஃபீல் கொடுக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க, ட்ரை பண்ணுங்கள். அந்த கேமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கிராஃபிக்ஸ்லாம் மிஸ் பண்ணுவீங்களா, அதை வந்து இதில் ரியலைஸ் பண்ணுற அளவுக்கு ரொம்ப சூப்பராக எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ரெசிடென்ட் ஈவில் 4 ஓவராலாக பெஸ்ட்டு கேமு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெசிடென்ட் ஈவில் 6ங்க. இது வந்து ரீமேக்கெல்லாம் கிடையாது, ஜஸ்ட்டு PS3ல எப்படி வந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்கும். இது வந்து நான் வாங்குறப்பே டெஃபினட்டிவ் எடிஷன் சொல்லி தான் கொடுத்தாங்க. அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல்லி எல்லாமே சேர்ந்து வர மாதிரியான கம்ப்ளீட் எடிஷனாகவே கொடுத்துட்டாங்க. நீங்கள் ரெசிடென்ட் ஈவில் 6 வாங்கினாலே கம்ப்ளீட்டாக தான் கிடைக்கும். இது 18+ கண்டென்ட் நிறையா இருக்கும். பட் இந்த கேம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. பட் என்ன கேட்டிங்கன்னா ஒரு 50% பீப்புளுக்கு இந்த கேம் பிடிக்கவே இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரே பிளேயரை வச்சு விளாடாமல் ஒரு 4-5 பிளேயரை வச்சு ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். இது 2 பிளேயரை வச்சு விளையாடுற மாதிரி, அதாவது 4 பிளேயர்னால் 4 பிளேயரை சேம் டைம் வைக்க முடியாது, 4 கேரக்டர் கொடுப்பாங்க. அந்த 4 கேரக்டருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டோரி இருக்கும். ஒவ்வொரு ஸ்டோரி வந்து ஃபினிஷ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் இதில் வந்து நீங்கள் டபுள் பிளேயராக விளாண்டுக்க முடியும், சிங்கிளாக விளாண்டுக்க முடியும். என்ன கேட்டிங்கன்னா ரொம்ப சூப்பரான ஸ்டோரிங்க, நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது டேஸ் கானு. டேஸ் கானு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இது வந்து ஒரு open world action adventure zombie game தான். எனக்கு ஜாம்பி கேம்லாம் ரொம்ப பிடிக்குன்றனால தான் இந்த மாதிரி வரிசை ஜாம்பி கேமாக எடுத்து வச்சிருக்கேன். டேஸ் கான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. என்ன இதுலலாம் வர ஜாம்பிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில ப்ராசஸ், மிஷின் ப்ராசஸ் கொடுப்பாங்க. அதை போய் நீங்கள் கிளியர் பண்ணுறப்ப ஒரு சில இடத்துல வந்து ஜாம்பிஸ் இருக்கும், கில் பண்ணி போகிற அளவுக்கான ஒரு லெவல் தான் இருக்கும். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்டுன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஜாம்பியை வந்து பார்த்தீங்கன்னா ஹார்டுன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் 3 வில்லங்க இருப்பாங்க. ஒன்று ரிப்பர்ஸு, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த பவுண்டி ஹண்டர்ஸு, அப்புறம் மர்டர்ஸுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இவங்களையும் நீங்கள் சமாளிக்கணும். ஓவராலாக அந்த கேமில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய மிஷின்ஸை ஃபினிஷ் பண்ணிவிட்டு மூவ் பண்ணியும் போகிற மாதிரி இருக்கும். இதில் வந்து full and fully bike upgrade பண்ணுறது, உங்களை வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி உங்களுக்கான லைஃபு, ஸ்டாமினாலாம் அப்கிரேட் பண்ணுறதுன்றதை சூப்பராகவே கொடுத்துருப்பாங்க. ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி கேமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாம்பிஸ்லாம் வந்து இந்த அளவுக்கு வந்து இருக்குமான்றதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற அளவுக்கு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப டஃப்பான கேம்னு சொல்ல முடியாது, பட் ஈஸியாக முடிக்கலாம். ஆனால் ஒரு சில எக்யூப்மெண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் ஈஸியாக ஃபினிஷ் பண்ணிட்டு போன மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சூப்பரான கேம், ட்ரை பண்ணுங்கள். அடுத்து ஸ்னைப்பர் எலைட் 3ங்க. இது வந்து அல்டிமேட் எடிஷன் தான் வாங்கியிருக்கேன். ஸ்னைப்பர்னு எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு மோஸ்ட்லி இந்த ஸ்னைப்பர் கான்செப்ட் தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின்ஸ் நிறையாவே கொடுப்பாங்க. பட் ரொம்ப சின்ன கேம் தான். இதில் வந்து ஓவராலாக எனக்கு ஸ்னைப்பர் ரொம்ப பிடிச்ச கேம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்னைப்பரை யூஸ் பண்ணி ஒரு சில எனிமிஸை வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணி அடிக்கிறப்ப அந்த டார்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி போய் அட்டாக் பண்ணுன்னு சொல்லி முத கொண்டு ஸ்லோ மோஷனில் காமிப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் ஃப்ரண்ட்டு ரெவல்யூஷன். இது வந்து மொக்கையாக இருக்கும் தான் நிறைய பேர் சொன்னாங்க. பட் இது வரைக்கும் நான் இப்போ தான் ஏற்றிருக்கேன், இது வரைக்கும் விளாண்டதில்லை. பட் விளாண்டேன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். யாருக்கா தேவைப்படுச்சு அந்த கேம் ஏற்றுங்க. ஜஸ்ட் ஒரு 240 ரூபா தான் விற்றுக்கிட்டு இருக்கு இப்போ. வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கால் ஆஃப் டியூட்டி சீரிஸ் மாதிரி தான் இருக்கும். அடுத்து கண்ட்ரோலுங்க. கண்ட்ரோல்ன்றது உங்களுக்கு full and fully shooting game தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேடி தான் ஹீரோவாக கொடுத்துருப்பாங்க. அந்த ஹாலுசினேஷன் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, இல்யூஷன் நிறையா வரும். அதில் வந்து நிறையா காமிச்சிருப்பாங்க. சூப்பராக இருக்கும். ஒரு சில எனிமீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இல்யூஷன் மாதிரி தான் காமிப்பாங்க. அவங்களே அட்டாக் பண்ணிவிட்டு அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி கிளியர் பண்ணணும். கிளியர் பண்ணிங்க அப்படின்னா அந்த இல்யூஷன்ஸ்லாம் எல்லாமே கிளியர் ஆயிரும். இதில் உங்களுக்கு ஏகப்பட்ட பவர்ஸ்லாம் கொடுக்குற மாதிரி கொடுத்துருப்பாங்க. பட் இது வந்து இல்யூஷனாக இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து பார்த்தீங்கன்னா கேம் பிளேல எப்படி தான் இருக்குமான்றது எனக்கு தெரியல. ஏன்னா அந்த கேமில் நான் கொஞ்சம் தான் விளாண்டுருக்கேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கோஸ்ட் ரீகான் பிரேக் பாயிண்ட்டு. இது வந்து ஷூட்டிங் கேம் தான். இது வந்து உங்களுக்கு PS Plus membership இருந்துச்சுன்னா 4 பிளேயர் வச்சு விளாட முடியும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக சிங்கிளாக நீங்கள் கேமைனாக மிஷினை ஃபினிஷ் பண்ண முடியும். இது வந்து கேம்பெயின் மோடில் சூப்பராக இருக்கும் அந்த கேமு. கோஸ்ட் ரீகான்லேயே எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான கேமில் இதுவும் ஒன்று இருக்குது. அதனால தான் இது எப்பயுமே நான் வச்சுருப்பேன். மோஸ்ட்லி என்னோட வீடியோஸ் எல்லாத்துலேயுமே பாருங்களேன் இந்த கேம் கண்டிப்பாக இருக்கும். அடுத்து கோஸ்ட் ரீகான் வைல்ட்லேண்டுங்க. இது வந்து கிட்டத்தட்ட கோஸ்ட் ரீகான் பிரேக் பாயிண்ட் எப்படி இருக்குது அதே மாதிரி தான் இருக்கும். பட் கொஞ்சம் ஸ்டோரி மட்டும் வேறு மாதிரி இருக்கும். இதுலேயும் 4 பிளேயரும் நீங்கள் PS Plus membership இருந்தால் ப்ளே பண்ண முடியும். இது வந்து ஓவராலாக உங்களுக்கு stealth, action, adventure, sniper, assault rifles இல்லை RPG use பண்ணுறது எல்லாமே சூப்பராக எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த கேமும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பர் 3 கோஸ்ட் வாரியர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி தான் கொடுப்பாங்க. இது வந்து ஒரு ஓப்பன் வேர்ல்டு கேம் தான். உங்களுக்கு கான்ட்ராக்ட் மாதிரி கொடுக்குறப்ப நீங்களே கன்னை செலக்ட் பண்ணிவிட்டு அதை அப்கிரேடும் பண்ணிக்கலாம். இதில் வந்து இந்த போலாம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எப்படி வேணாலும் போய் எனிமீஸ் அட்டாக் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஸ்டெல்த்து தாங்க. ஸ்டெல்த்தில் போயிட்டு உங்களுக்கு ஒரு சில மிஷின்ஸ் கொடுப்பாங்க, அதை ஃபினிஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்லோ மோஷன் ஷாட்லையும் இதுலையும் காட்டுவாங்க. அடுத்து ஹரிசன் ஜீரோ டானு. இது எப்பயுமே என்னோட கேம் லிஸ்ட்டில் இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் எடிஷனாகவே தான் நான் வாங்கினேன்றதை விட ஒரு சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளே ஸ்டேஷன்லேயே ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பரான கேமுங்க. ஃப்ரீயாக கிடச்சுன்றதுனால நல்லா இருக்குன்னு நினைக்காதீங்க. நீங்கள் PS4ல் எக்ஸ்க்ளூசிவாக விளாடக்கூடிய கேமில் இதுவும் ஒரு பெஸ்ட்டு கேமு. இந்த கேம்லாம் ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் வேர்ல்டுன்றனால எல்லா இடத்துலையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். இதில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஏகப்பட்ட இடமும் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லி அனிமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனிமியே வந்து இந்த ரோபோட்டிக் தான் எனிமியாக இருப்பாங்க. 1000 வருடத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து மனுஷங்க தான் இதை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. அந்த மிஷின்லாம் வந்து கரெக்டாகி மனுஷங்களே அழிச்சிட்டு 1000 வருஷத்துக்கு அப்புறம் அந்த கேம் பிளே நடக்கிற மாதிரி எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க, ட்ரை பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற கேம் வந்து பார்த்தீங்கன்னா அசாசின்ஸ் க்ரீடு ஒடிசே. இது வந்து நான் வச்சிருக்கிறது அல்டிமேட் எடிஷன் தான் வச்சுருக்கேன். இதில் வந்து எனக்கு சீசன் பாஸு சேர்ந்து ஆடாச்சு. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அசாசின்ஸ் கிரீட் 3யும் எனக்கு அது ரீமஸ்டடும், அதே சமயம் லிபரேஷன் ரீமஸ்டடும் சேர்ந்துமே எனக்கு ஆடாச்சு. ரெண்டு கேமும் தனியாக உங்களுக்கு ஒரு சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒடிசே இந்த மாதிரி ஆர்ஜின்ஸில் சீசன் பாஸ் வாங்கினீங்கன்னா கூடவே வந்து ஒரு சில கேம் வந்து புதுசு ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. நான் பார்த்துருக்கேன், நிறையா வாங்கியிருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். இது ஒடிசேன்றது பார்த்திங்கன்னா ஒரு ஓப்பன் வேர்ல்டு கேம் தான். இது வந்து க்ரீக் மித்தாலஜி இருக்குல்ல, அதை வந்து பேஸ் பண்ணி எடுக்க மாதிரி கேம் தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா இந்த பொசைடன் அப்புறம் ஜூஸு இந்த மாதிரி ஆளுங்க தான் நிறையா காமிச்சிருப்பாங்க. ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் அட்லாண்டிஸை வேறு காமிச்சிருப்பாங்க, நல்ல கேம். அடுத்து பார்த்தீங்கன்னா அசாசின்ஸ் கிரீட் ஆர்ஜின்னு. நீங்கள் ஒடிசியை பார்க்குறீங்களா, அதே மாதிரி கான்செப்ட் தான் இதுவும். பட் இது வந்து ஈஜிப்டியன் மித்தாலஜி. ஈஜிப்ட் எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் தான் கொண்டு போயிருப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இவரோட சன்னை கொன்றுவாங்க. அந்த சன்னை கில் பண்ணுறதை வந்து பார்த்திங்கன்னா இவரை வச்சே கில் பண்ணனால யார் கில் பண்ணாங்களோ அவங்களெல்லாம் தேடி தேடி ஒரு கல்ட்டை வந்து கில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதாவது கல்ட் லீடர்ஸை கில் பண்ணுற மாதிரி எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீசன் பாஸு எக்ஸ்ட்ரா டிஎல்சியும் கொடுப்பாங்க. அட்லாண்டிஸ்ன்னு ஒன்று ஒடிசையில் இருக்குல்ல, அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட இடத்துல கொண்டு போயிருப்பாங்க. நல்லா இருக்குங்க, ட்ரை பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரஸ் ஆஃப் the பேரோஸ்ன்னு சொல்லி ஒன்று கொடுப்பாங்க. பேரோஸ்னால் கேள்வி தெரியுமில்ல, அந்த மம்மி மாதிரி இருப்பாங்க, அவங்க கூட ஃபைட் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும், நல்லாயிருக்கும். அடுத்து மேட் மேக்ஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி உலகமே அழிஞ்சிரும். அந்த உலகமே அழிஞ்சதுக்கப்புறம் இந்த பெட்ரோலுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கார்லாம் எதுவுமே இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல்லி எல்லாமே வந்து ஒரு பாலைவனம் மாதிரி தான் இருக்குங்க. இதில் வந்து நீங்கள் சர்வே பண்ணுறதா கொடுக்கப்பட்ட ஒரு டாஸ்க்காக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி நீங்கள் வந்து உங்களை ஃபுல்லாகவே அப்கிரேட் பண்ணிக்க முடியும். ஏகப்பட்ட எனிமியோட டெரிட்டரியை போய் நீங்கள் அழிக்க முடியும். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோலுக்கு கான்செப்ட் கொடுத்த கேம் தான் இது. இது படத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த படத்துலையும் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் கேம்லேயும் இருக்கும். ஃபைட்டிங்னா கொஞ்சம் சூப்பராக கொடுத்துருப்பாங்க, ட்ரை பண்ணுங்கள். இந்த கேம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓப்பன் வேர்ல்டு கேமுன்றனால எல்லா இடத்துலையும் சர்வை பண்ணிக்க முடியும். கிராஃபிக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா PS3ல வர கிராஃபிக்ஸ் தான் வரும். ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா Star Wars Jedi Fallen Order. Star Wars கேம்ஸ்னாலே உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும், லேசரை வச்சு ஃபினிஷ் பண்ணிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய ஸ்டோரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இல்லை, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்கியூ பண்ணுற மிஷின் மாதிரி தான் கொடுப்பாங்க. ஆனால் அந்த இடமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிரேவி யார்ட்லாம் தான் ஆரம்பிக்கும். அதாவது ஷிப் கிரேவி யார்டு, எப்படி மனுஷங்களுக்கு இப்போ புதைக்கக்கூடிய இடங்களை கிரேவி யார்டுன்னு சொல்கிறோம், அதே மாதிரி ஷிப்பெல்லாம் டெஸ்ட்ராய் பண்ணக்கூடிய இடத்த கிரேவி யார்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஷிப் கிரேவி யார்ட்லேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் வேர்ல்டு கேம்ன்றனால உங்களால் எல்லா இடத்துலையும் சர்வை பண்ணிக்க முடியும். மேக்ஸிமம் சர்வே, ஆக்ஷன், அட்வென்ச்சர் எல்லாமே அனுபவிக்கணும். அந்த கேம் ட்ரை பண்ணுங்கள், இது சூப்பராக இருக்குங்க, ட்ரை பண்ணுங்கள். இந்த பார்க்க அன்சார்டட் மாதிரியே தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உல்ஃபன்ஸ்டைன் the new order. இது உல்ஃபன்ஸ்டைனில் ஃபஸ்ட்டு கேம் வேறு இருக்குது. இது நியூ ஆர்டர் தான் நான் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் வேர்ல்டு கேம் தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து இப்போ வேர்ல்டு வார்லாம் நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த டைம் பீரியடில் நடந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரோபோட்டிக் தான் வில்லங்களாக இருப்பாங்க. அந்த ரோபோட்டை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில கல்ட்டு குரூப்பு அவங்கள தான் நீங்கள் கில் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, உங்களுக்கு வேர்ல்டு வார் மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு பிளெயின் மாதிரி இருக்கும், அட்டாக் ஆகி கீழே விழுந்துரும். அந்த கீழே விழுந்த பிளெயின்லேருந்து நீங்கள் ஒரு சில பேர் சர்வை பண்ணி வருவீங்க. அந்த சர்வை பண்ண ஆளுகள்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இந்த கேம் பிளேயில் இருப்பீங்க. இதில் வந்து நமக்கு யார் அட்டாக் பண்ணாங்களோ அவங்கள தேடி கண்டுபிடிச்சி போட்டு தள்ளுற மாதிரி தான் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஆனால் இதில் வந்து உங்களுக்கு கன்னு ஸ்கின்னெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுத்துகிட்டு போயிருப்பாங்க, நல்லா இருக்குங்க. ஃப்ராங்கன்ஸ்டைன்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா, அந்த கல்லறை மனிதன்ற மாதிரி, அந்த மாதிரி ஸ்டோரி கான்செப்ட் மாதிரி தான் தெரிஞ்சுது. பட் நான் கொஞ்சம் தான் விளாண்டுருக்கேன், ஜஸ்ட் ஒரு 1%, அதனால் எனக்கு தெரியல. உல்ஃபன்ஸ்டைன் நல்லா இருக்குன்றனால தான் வாங்கியிருக்கேன். இது ஒரு 400 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்க எல்லா கேம்ஸுமே உங்களுக்கு நான் ஷோ பண்ணிட்டேன். ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்ண கேம்ஸை மட்டும் தான் காமிச்சிருக்கேன். மேற்கொண்டு அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி என்னோட லைப்ரரியில் என்ன கேம்ஸ் இருக்குது, எத்தனை கேம்ஸ் வச்சுருக்கேன்றதையும் நான் காமிக்கிறேன். உங்களுக்கு இந்த கேம்ஸோட எக்ஸ்ப்ளனேஷன் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதோட அடுத்த பிளே ஸ்டேஷன் டெக் வீடியோஸில் மீட் பண்ணலாம். Bye friends.